கிருஷ்ணசமுத்திரம் ஊராட்சி மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். கிருஷ்ணசமுத்திரம் நியூஸில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ வீடியோ போடுறோம். இதற்கு முன்னால் போட்ட வீடியோக்கள்லையுமே நம்ம திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை பற்றி கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருக்கோம். இன்றைக்கு புதிதாக வந்த ஊராட்சி நிர்வாகம், இயன்முறை மருத்துவர் ரம்யா அவர்கள் தலைமையிலான ஊராட்சி நிர்வாகம் வந்த தொடக்கத்திலேயே ஊரினுடைய சுகாதாரத்தை காப்பதற்கு திடக்கழிவு மேலாண்மை திட்டம் அவசியம் என்ற அடிப்படையில் தொடர்ந்து அந்த வளாகம் அமைவதற்கான ஏற்பாடுகளை, முயற்சிகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டே வருகிறார். அப்படி வரும் சூழ்நிலையில் இந்த ஊராட்சி முழுவதுக்கும் கரைகளில், உயர்ந்த கரைகளை ஒட்டி, அதே போல பொது இடங்களில், சாலை முனைகளில் இருக்கக்கூடிய குப்பைகளை குவித்து அங்கே எரித்து வருகிற சூழல் மாறி இங்கே சுகாதாரமான ஒரு ஊராட்சியாக மாறும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். அதற்கு திடக்கழிவு மேலாண்மை வளாகம் அவசியம் என்ற அடிப்படையில் தான் அந்த வேலை செய்துட்டு இருக்காங்க. இந்த திட்டங்களை அமல்படுத்துவதற்காக கடுமையான போராட்டம் நடந்து கொண்டே இருக்கிறது. அதே புறம் மறுபக்கமாக சில சூழ்ச்சி செய்து இந்த திட்டத்தை வரவிடக்கூடாது, இந்த திட்டம் வந்தால் ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு ஒரு கிரெடிட் கிடைச்சிடும் மக்கள் மத்தியில, அப்ப அந்த திட்டத்தை இவங்க இந்த ஊராட்சி மன்ற தலைவர் மீது எந்த வகையில் குறையும் சொல்ல முடியல, அப்ப நாம் என்ன செய்வது, ஏதோ ஒரு விஷயத்தை பிடித்துக் கொண்டு அவர்களை எதிர்க்க வேண்டும் அப்படிங்கிற சிந்தனையோட அங்க உள்ள மக்கள் கிட்ட தவறான பிரச்சாரத்தை சிலர் செய்து கொண்டு வந்தாங்க. அந்த அடிப்படையில இந்த திட்டம் இன்றைக்கு ஒரு பீஸ் பீஸ் கமிட்டி நடத்தப்பட்டு ஒரு பேச்சுவார்த்தை அடிப்படையில செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் மறுபடியும் இன்னொரு பீஸ் கமிட்டி ஆடியோ தலைமையில் நடந்து அது வந்து ஒரு மாத காலகட்டத்தில் திருடகுளத்தில் அமைத்து கொடுப்பதற்கான பணி துவங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்படி எதுவுமே நடக்கல. இன்னும் கூட மக்கள் மத்தியில அச்சம் இருந்து கொண்டே இருக்கிறது. அது குறித்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியுடைய காணொலியுடைய நோக்கம். அந்த அடிப்படையில நமக்கு அருகில் இருக்கக்கூடிய கூத்தைப்பார் பேரூராட்சி, கிருஷ்ணசமுத்திரம் ஊராட்சிக்கு அட்ஜசண்டா பக்கத்தில் இருக்கிறது கூத்தைப்பார் பேரூராட்சி. அந்த கூத்தைப்பார் பேரூராட்சியில இதே போன்ற வளமீட்பு பூங்கா அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு திடக்கழிவு மேலாண்மை வளாகம் இருக்கு. அந்த வளாகத்திற்கு இன்னைக்கு நான் நேரடியாக எங்கள் குடும்பத்து குழந்தைகளோடு அங்கே சென்று ஒரு காணொலி பதிவு செய்திருக்கிறேன். அந்த காணொலியை இப்போ உங்களுக்கு போட போறேன். மக்கள் அச்சமடையக்கூடிய மக்கள், நமக்கு அச்சத்தை ஊட்டியவர்கள் எந்த அடிப்படையிலெல்லாம் நம்மிடம் பொய் சொல்லி இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல மக்கள் பயப்பட தேவையில்லை. இது ஒரு நல்ல முறையான திட்டம், சரியான கையாண்டு இந்த திட்டத்தின் திட்டத்தை பயன்படுத்தி கொண்டு நாம் நூறு சதவீத கிருஷ்ணசமுத்திரம் ஊராட்சியை குப்பையில்லா ஊராட்சியாக, சுகாதாரமான ஊராட்சியாக மாற்றிவிட முடியும் என்ற நம்பிக்கை பெறுவதற்கு இந்த காணொலி உதவும். அந்த காணொலியை இப்ப நான் காலையில போனதுல இருந்து பாத்தீங்கன்னா அந்த வளாகம் பூட்டி இருந்தது. நான் வளாகத்துக்குள்ள போய் வளாகத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி பூட்டியிருந்த வளாகத்தை நான் தான் சாவி வச்சு திறக்கிறேன். அந்த அம்மா ஒருத்தவங்க உள்ள பணியாளர் உள்ள இருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. அங்க பாதிக்கப்படும், இங்க பாதிக்கப்படும், அங்க சுகாதாரம் சீர்கெட்டு போகும், ஈ கொசுவா முக்கியம் அப்படின்னு என்னென்னமோ பிரச்சனைகளை சொன்னாங்க. ஆனா அப்படி எதுவும் இல்லை. அங்க உள்ள பணியாளர் உள்ள இருந்து வந்து தான் எங்களுக்கு சாவியை கொடுத்தாங்க. அந்த சாவியை வாங்கி தான் நான் அந்த வளாகத்தை திறந்தேன். அதுல இருந்து நடந்த விஷயங்களை காணொலியை தொடர்ந்து பாருங்க. இங்கதான் இருக்கீங்களாக்கா? எப்போதுமே இங்கதான் இருக்கீங்களா? சரி சரி,
வீடியோ எடுக்கிறேன்.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
கொம்பு வச்சுக்கிட்டு
எந்த சாவிக்கா?
கொம்பு இப்படி எப்படி வைக்கணும்? யார் அவங்க விளையாட்டு போச்சுன்னா
யாரு?
குரூப்புக்கே அனுப்புவாங்க. இந்த மாதிரி.
போலாமா?
போமே எல்லாம் உள்ள.
இன்னைக்கு எத்தனை மணிக்குக்கா? இன்னைக்கு உள்ளதெல்லாம் இப்போ எத்தனை மணிக்கு வந்துச்சு?
காலையில் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு டைமு.
ம் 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 ம்
ஜெயநகர், உள்ளூர் இப்படி இருக்கிறவங்க. நாங்கள் ஜெயநகர்லேருந்து வரதுக்கு பதினொன்றரை ஆகும்.
இந்த பக்கம் காட்டுங்க.
ம்
நீங்க இங்க பேரூராட்சியில் வேலை பார்க்குறீங்க.
ஆமாம்.
உங்க பேருக்கா?
இளையரசி. ஹலோ.
இளையரசியா உங்க பேரு? இளையரசி. இந்த அக்கா இந்த அக்கா இப்போ நாங்கள் உள்ள வரும்போது நாங்கள் உள்ள வரும்போது அவங்க இந்த வளாகத்துக்கு உள்ளதான் இருக்கிறாங்க.
ம்
அவங்க தான் இப்போ கதவை திறந்துட்டு நாங்கள் உள்ளவே வந்திருக்கிறோம். வாங்க, உள்ள பார்க்கலாமாக்கா?
ம்
வாங்க உள்ள. தங்கம்மா, என்னக்கா அது?
அது இயற்கை உரம்.
புரியல.
உரம் உரம் இந்த மக்கும் குப்பையெல்லாம் எடுக்கிறோம்ல,
அது போட்டால் இப்படி சின்ன சின்னதாக உருண்டை உருண்டையா வந்துருமா?
ஆ வந்துடும். அது மக்குனதுக்கப்புறம் சலிப்போம்.
எவ்வளோ நாள்ல மக்கும்?
அது நாற்பத்தெட்டு நாள் ஆகும்.
நாற்பத்தெட்டு நாள்.
ம் ரெண்டு தடவை காய வைக்கணும். காய வச்சு தான் அப்புறம் சலிப்பாங்க. இந்த காயெல்லாம் வச்சுருக்காங்க.
சரி சரி. ம் ம் எங்க இது பின்னாடியா?
இல்லை, ஆ இருக்கு.
இப்போ இது இப்போ வந்து இது என்ன பண்ணது?
இது வந்து போன வாரத்தில் பண்ணது.
போன வாரத்தில் பண்ணது. இதை எடுத்து பேக் பண்ணி விட்டுருவீங்க.
ஆமாம். ஹலோ.
போலாமா?
அல்லனைக்கா?
ஆ, எல்லாம் நீங்கள் போவோம்.
ஆ
இது எனக்கு இன்னைக்கு வந்தது எதுக்கா?
இந்த பாரு.
அது அங்க இருக்கிறது இன்னைக்கு வந்தது.
ஆ
ம் இந்த ஸ்மெல் அப்படிங்கிறது திடக்கழிவு மேலாண்மை திட்டம் ஸ்மெல் அப்படிங்கிறது. அந்த பில்டிங்கை காட்டுங்க. இவ்வளோ தூரத்தில் இங்கே இந்த இந்த ஷெட்டுல இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு அடி தூரத்தில் தான் அந்த உரம் தயாரிக்கக்கூடிய வளாகம் இருக்கு. அந்த பதினஞ்சு அடி ஷெட்ல இருக்கும்போது எங்களுக்கு வாடை இல்லை, வாடையே கிடையாது. அக்கா உங்களுக்கு எதுவும் வாடகை? நீங்கள் எங்கே தங்கியிருந்தீங்க?
இந்த இங்கே தான்.
அங்கே தான் உட்காந்துருக்குறாங்க. அங்கே உட்காந்தா அந்த அக்கா அங்கே வாசப்படியை காட்டுங்க. அந்த வாசப்படியில் உட்காந்தா இவ்வளோ நேரம் அந்த கணக்கு வழக்கோ ஏதோ ஒரு டாக்குமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
கணக்கு தான், கணக்கு தான்.
ஆமாம், கணக்கு எழுதிக்கிட்டு இருக்காங்க. அதுலேருந்து பதினஞ்சு அடி தள்ளி தான் இந்த வளாகம். இந்த வளாகத்தில் இப்போ
நீங்க வாங்க, நில்லுங்க.
இதுதான் இன்னைக்கு வந்தது.
நீ நீ போய் நில்லு.
அக்கா ஒட்டுமொத்தமாக கூத்தாப்பார் பேரூராட்சியே மக்கும் குப்பைங்கிறது இவ்வளோதான் கலெக்ட் பண்றது, அவ்வளோதான்.
ஆமாம். ம்
இதே பக்கம் வந்தது
இது வந்து முந்தா நேற்று கொட்டுனது. ஆ ஆமாம்.
முந்தானத்து கொட்டினது. எப்படி வார வாரம் எடுப்பீங்களா? டெய்லி டெய்லி தானே எடுக்கிறீங்க?
டெய்லியுமே எடுத்துகிட்டு வந்து இது மாதிரி காட்டி மால் காட்டுவோம்.
ம் ம் வாங்க உள்ள எல்லாரும்.
இது
இந்த இதை காய வச்சிருக்காரு.
பார்த்து.
எதுக்கா?
காய வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே.
இதை பெரட்டி பெரட்டி விட்டா அந்த நல்லா மணல் மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் அடுத்து வந்து சலிப்போம்.
அதுக்கப்புறம் தான் உரமா மாத்துறது.
சலிச்சு அந்த ரூமில் கொட்டி தண்ணி தெளிச்சு வச்சுருப்போம்.
அங்கே நில்லு.
ம் ம்
வேற இந்த
எல்லாத்துக்கும் வணக்கம். அண்ணன் வந்து கூத்தைப்பார் பேரூராட்சியினுடைய தலைவர். திமுக சார்பில் அவங்க வெற்றி பெற்று இந்த கூத்தைப்பார் பேரூராட்சியினுடைய தலைவராக செயல்படுறாங்க. அவங்க கண்ட்ரோல்ல இருக்கிற இந்த திடக்கழிவு மேலாண்மை வளாகத்துக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். இதுல இப்ப ஏற்கனவே பார்த்தோம், குழந்தைகளெல்லாம் கூட்டிட்டு போய் அதே இடத்துல நின்று தான் பார்த்தோம். அண்ணனே அதை பத்தி ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்லுவாங்க, சொல்லுங்க. வா, முன்னாடி வாங்க சார், நல்லா கிளியரா எடுக்கும்.
அதாவது இது வந்து நான் பிரித்து தரம் பிரித்து எப்படின்னா ஒவ்வொன்றா அந்த பிளாஸ்டிக் தனியாக, கொட்டாங்குச்சி தனியாக, பாட்டில் தனியாக, ஒவ்வொன்றா பிரித்து அதில் மக்கும் குப்பையை எடுத்து நம்ம ஒரு இருபத்தி ஒரு நாள் இதை வந்து தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து மூணு நாளைக்கு ஒருக்கா தண்ணி தெளித்து அது இது பண்ணுவாங்க.
ஆ கிளியரா
அந்த தண்ணி தெளித்து அந்த அப்போ மட்டும் கொஞ்சோண்டு வாடை இருக்கும், அதுக்கப்புறம் வாடையே இருக்காது. இது அந்த மக்கும் குப்பை இதுன்னு அப்புறம் சலிச்சிருவாங்க. கொண்டு போய் அந்த சலிச்சு காய வச்சு அங்கே கொட்டிருக்காங்க பாருங்க.
அங்க சலிச்சு காய வச்சிடுறாங்க. வாங்க,
அந்த ரூமை திறந்து விடுமா?
இல்லை வாடகை
இப்ப நம்ம நடந்து போறதே அந்த மால், மக்கும் குப்பை கொட்டக்கூடிய மால், அதுக்கு அதுக்குள்ளதான் நடந்தே போறோம்.
திறந்து விடுமா?
இது வந்து மக்கின குப்பை எங்கடா சலிச்சது?
இந்த உள்ள இருக்கு.
உள்ள உள்ள இருக்கு
இது சாணம் தனியாக. அது இது வந்து சா இதில் வந்து
சாணம்.
சாணம் தனியா.
ஆமாம், அது தனியாக அந்த புழு மண்புழு வரும்.
அங்க உள்ள போட்டுருக்கோம். அங்க போட்டு அந்த ஸ்டேஜ் அங்க இருக்கு.
சரி சரி,
இதில் சலிச்சு எடுத்து இந்த இது வந்து இதெல்லாம் தனியாக இருக்கும்.
அந்த உள்ள ரூம்ல போட்டுருக்கோம்.
அண்ணா இங்க பாத்துக்கோங்க, அண்ணன் காட்டுறதை பாத்துக்கோங்க.
இதில் சலிக்கிறது இதுதான் சலிக்கிறது.
சரிங்க,
இதில் சலிச்சு இதை இதுல வந்து ஆமா இது தனியாக வரும்.
இது மணல் மாதிரி வந்துடுது. ஓ
இதுல
இது தனியா அந்த இருக்கு.
ஓ ஓ இதுதான் கீழே.
தான் குப்பை மக்கின குப்பை இங்கே இருக்கு.
சரி சரி சரி
இது அள்ளி அங்க போட்டுருக்கோம்.
கீழே இருக்கிறது குப்பை. இது வந்து கழிவு, அதோட அதோட கழிவு
சரி சரி சரி,
அது போடலாம், அதுவும் யூஸ் பண்ணலாம், அதுவும் ஒன்றும் இல்லை.
ஓகே ஓகே. ஆ
இது வந்து இந்த பிளாஸ்டிக் அமுக்குறது தலைவர் நமக்கு
ஆ கம்ப்ரஸ் பண்ணி பேக் பண்ணிடுறாங்க.
பண்ணிக்கிறேன் அப்படியே பிளாஸ்டிக்கை.
இல்லைன்னா மொத்தமாக ரூம்ல பெருசா இருக்கும். இதில் வச்சு அழுத்திட்டா ஒரு சின்ன பாக்ஸா வந்துடும்.
ஆமா ஆமா அந்த ரூம்ல இருக்கும்.
ஆமா அவ்வளோதான். இது வந்து இந்த யூஸ் பண்றாங்களா லேடிஸ் வந்து நாப்கின், அதை க்ளீன் பண்ணி, ஆமாம் அதை சுத்தமாக க்ளீன் பண்ணி ட்ரை ஆக்கிடும்.
ஆ நாப்கின் நாப்கின் பேம்பர்ஸ்க்கான அது க்ளீன் பண்ணி அதை இன்குபேஷன் பண்ணிடும். என்ன எரி எரியும், ட்ரை ஆக்கிடும். அதுக்கான எந்திரம்.
அது வந்து அது எதுவுமே நம்ம இது பண்ணுறது வேஸ்ட்டு கிடையாது எதுவுமே.
சரி,
அதை அந்த
இது வந்து இங்க உள்ள பணியாளர்களுக்காக வராங்க.
ஆமாம் இந்த கொட்டாங்குச்சி தரம் பிரிச்சது. இப்போ வந்து மக்கள் மக்கள் குப்பை
அந்த அந்த
அந்த ஓரம் அந்த இதை வந்து பதப்படுத்துறது.
சரி,
லைட்டா தண்ணி தெளிச்சு பதப்படுத்தி
பதப்படுத்தி ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறோம் ரேட்லாம்.
ஓகே ஓகே.
இது மக்கின குப்பை, அதுலேருந்து களி
இது
அந்த பதம்
சலிச்சு வந்தது.
வந்து இது வந்து ஊராட்சி பேரூராட்சிக்கு பயன்படுத்திக்கிறீங்களா இல்லை வெளியும் சேல்ஸ் பண்றீங்களா?
சேல்ஸ் பண்ணுறோம்.
சேல்ஸ் பண்றோம்.
வெளியும் சேல்ஸ் பண்றோம்.
கிலோ எவ்வளோன்னு ரேட்டு.
இது பாட்டில் தனியாக கொட்டாங்குச்சி எல்லாமே என்னென்னதோ அவங்க அந்த அவங்களுக்கு அவங்களே வந்து எடுத்துட்டு போயிருவாங்களா இல்லை நம்ம போய் அவங்களே வந்து எடுத்துட்டு போயிருவாங்க?
ஆ தனித்தனியாக கொட்டாங்குச்சி ஆ எடுத்துருவோம்.
யார்கிட்ட சொல்றேன்?
வந்து இல்லை இல்லை அது நம்ம வந்து விற்கிறதா எல்லாமே காசு தான் எடுத்துட்டு நம்ம யாரும் இருந்தாலும்
அதான் அவங்க வந்து எடுத்துட்டு காசு கொடுத்துட்டு போயிடுவாங்க. எல்லாமே தனியாக வச்சிருக்காங்க. இது எவ்வளவு சேர்ந்தாலும் எடுப்பாங்க.
இது நம்ம கொஞ்சம் நாள்ல ஒரு மாதம் ரெண்டு மாதம்.
சேர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம அந்த கேப்பபிலிட்டி ஏத்தாப்புல சேமிச்சுக்கிட்டு அப்புறம் வந்து எடுத்துட்டு போங்கன்னு சொல்லிடுவோம்.
ஆமாம் ஆமாம்
இதை வந்து அதில் வச்சு அழுத்தி கொடுத்துருவீங்களா?
இல்லை இல்லை இதெல்லாம் தனித்தனி.
ஆ, இது தனி பிளாஸ்டிக் வரும்.
இந்த இதெல்லாம் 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 அப்படியே தான் இருக்கும்.
அந்த கேரி பேக் அது போடுறது மட்டும் அதில் வச்சு.
அந்த கேரி பேக்கு அந்த மொத்தமாக அது வந்து அது இது பண்ண முடியாது. கொட்டாங்குச்சி ரேட்டு நல்ல ரேட்டு.
சரி, நான் சொல்லிடுறேன்.
எப்பொழுதுமே
நான் இந்த வளாகத்துக்குள்ள இருந்து தான் பேசுறேன். மக்கள் முதல்ல விழிப்புணர்வு அடையணும். நம்ம கிருஷ்ணசமுத்திரம் ஊராட்சிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பேர் கூத்தைப்பார் பேரூராட்சி, அதனுடைய தலைவரோட தான் இந்த வளாகத்தை வந்து நம்ம சுத்தி பார்த்து இன்னைக்கு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லியிருக்கிறோம். அவங்க தெளிவா சொல்றாங்க. அவங்க தலைவரும் நானும் இப்ப நடந்து வந்ததே அந்த மக்கும் குப்பைக்காக போட்டின கட்டின மால்ல தான். நம்ம இங்க வேலை பார்க்குற பணியாளர் அவங்க இளையரசி அக்கா நம்ம வந்ததுக்கு அப்புறம் தான் கதவே திறந்து விட்டு அவங்க உள்ள கூப்பிட்டாங்க. அது வரைக்கும் அந்த மால்ல இருந்து ஒரு பதினஞ்சு அடி தூரத்துல உட்காந்து அவங்க இன்னைக்கான வரவு செலவு கணக்கு அவங்க எழுதுறாங்க. வேலை பார்த்தவங்களுடைய விவரத்தை எழுதிட்டு இருக்காங்க. அந்த பதினஞ்சு தூர தூரத்துல தான் அந்த உரம் தயாரிக்கக்கூடிய எந்திரம் இருக்கு. அது பக்கத்துல தான் அந்த உரத்தை பக்கத்துல காய வச்சு அதுக்குள்ள கொண்டு வந்து உரமாக்கி அந்த உரத்தை கொண்டு வந்து மக்கும் குப்பையா இங்க சேமிச்சு வச்சிருக்காங்க. மத்த மக்காத குப்பைகளெல்லாம் சேமிச்சு அதை அடுத்த கட்ட பயன்பாட்டுக்கு, அதாவது பொருளாதாரமா மாத்துறதுக்கு இந்த கூத்தைப்பார் பேரூராட்சி மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கு. அதுக்கு ஒரு ஆதாரம் தான் இது. ஸோ மக்கள் வந்து இந்த வளமீட்பு பூங்கா, இந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை பத்தி பயப்பட தேவையில்ல. இந்த காம்பவுண்டை விட்டு வெளியே வந்துட்டாலே, காம்பவுண்டுங்கிறதே காம்பவுண்டுக்குள்ளே தான் வர இல்லையே. ஸோ காம்பவுண்டை விட்டு வெளியே வந்தா அது ஒரு வீடு மாதிரி தான். ஒரு பெரிய அளவுல ஒரு மண்டபமோ ஒரு சமுதாய கூடமோ ஒரு வீடு மாதிரியே தான் அது நமக்கான பார்வையை கொடுக்கும் அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
இல்லை, இதுல வந்து பிரிச்சு இப்போ பிஹெச்எல்லாம் வந்து பார்த்துட்டு போனாங்க.
சரிங்க.
பிஹெச்எல்லே வந்து அவங்க அவங்களே இன்னும் பிரிக்காம தான் இருக்காங்க. இப்போ எங்களை பார்த்து நாங்கள் இதெல்லாம் மிஷின்லாம் என்ன எங்கே வாங்குறது என்னன்னு எங்கள்கிட்ட கேட்டு போனாங்க.
ஆமா ஆமா.
கேட்டு போய் அவங்க நாங்கள் இதையே செய்கிறோம் அப்படின்னாங்க. பிஹெச்எல் ஆமாம், ஹெச்ஆர்லேருந்து வந்து பார்த்துட்டு போனாங்க. அவங்க அதாவது வர்றாங்க, இங்கே நம்ம லோக்கலில் உள்ளவங்க எல்லாமே வந்து பார்க்குறாங்க.
இந்த இடத்துல இருந்து உங்க வீடு எவ்வளவு தூரம்?
இதுலேருந்து ஒரு என்ன ஒரு நானூறு மீட்டர் இருக்கும். அரை கிலோ அரை ஆமாம் மீட்டர் வரும் வரும் வரும்
நானூறு அடி இருக்கும். நானூறு அடி இருக்கும். நானூறு மீட்டர் இல்ல, நானூறு அடி இருக்கும். இந்த காம்பவுண்டை ஒட்டி அடுத்தது இந்த இந்த ஊர் மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு குளம்.
வீடு தான்.
குளத்தை ஒட்டி அடுத்து வீடு துவங்கிறது. அண்ணனுடைய வீடு இங்கிருந்து ஒரு நானூறு அடியில இருக்கு. அவங்க தான் இந்த கூத்தைப்பார் பேரூராட்சியினுடைய தலைவர். அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இந்த பிளான்ட்டையும் பராமரிக்கிறாங்க. இங்க உள்ள அனைத்து வளர்ச்சி பணிகளையும் செய்து கொண்டிருக்கிறாங்க. அதனால மக்கள் தயவு செய்து வதந்தியை பரப்புறவங்கள நம்பாதீங்க. நல்ல முறையில் இதை செய்ய முடியும். நம்ம ஊராட்சி ஒரு சுகாதாரமான ஊராட்சியா மாற முடியுங்கிறதுக்கான உதாரணத்தை நம்ம பக்கத்தில் இருக்கிற கூத்தைப்பார் பேரூராட்சியிலேருந்து எடுத்துக்கணுங்கிறத நான் வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி. இப்போ காணொலியை பார்த்து முடிச்சிருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு அருகில நாங்கள் அந்த மக்கும் குப்பை இருக்கக்கூடிய, மக்காத குப்பைகளை பற்றி பிரச்சனை இல்லை, மக்கும் குப்பை தானே நாரும் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம். அந்த இடங்களையே எங்களோட வீட்டு குழந்தைகளோடு நான் போய் நின்றுருக்கேன். ஏன் குழந்தைகளோடு போனேன் அப்படின்னா, ஆ அவர் வந்து நாற்றத்தை தாங்கிட்டு கூட நின்று பேசியிருப்பாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் குழந்தைங்களுடைய ரியாக்ஷன்ஸ் இருக்குல்ல, அது காட்டி கொடுக்கும். அவங்களால இயல்பாக தான் இருக்க முடியுமே தவிர நடிப்பதற்கு மாட்டார்கள், நடிக்க மாட்டாங்க குழந்தைகள். அதனால என்னுடைய குடும்பத்து குழந்தைகள், அதே போல என்னுடைய தம்பி டிக்சன் அவருடைய மகள், அவங்கெல்லாம் கூட்டிகிட்டு தான் அங்கே போனோம். அங்கே போய் ஒரு வளாகத்தை பார்த்துருக்குறோம். எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க, எல்லா காணொலி விவரத்தையும் பார்த்துருப்பீங்க. இப்போ இது ஒரு ஸ்டேஜ். ஆனால் நமக்கு வரக்கூடியது இப்போ கூத்தைப்பார் பேரூராட்சியில் பிளாஸ்டிக் ஸ்ரெட்டிங் மிஷின் கிடையாது, நமக்கு அதுவும் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க இன்னும் ஃபியூச்சர் பிளான் வச்சிருக்காங்க. மரக்கழிவுகள் எல்லாம் தவிடா மாற்றக்கூடிய எந்திரங்களுக்கும் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் அதை நவீனப்படுத்த போறோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போவே இந்த நிலைமையில மிக தெளிவாக அந்த திடக்கழிவுகளை கையாளக்கூடிய கூத்தைப்பார் பேரூராட்சியில அதை இப்போ நம்ம துவங்கும் போதே அதை விட நவீனப்படுத்தப்பட்ட எந்திரங்களை நாம வாங்க போறோம், நாம அந்த வளாகத்தை வைக்க போறோம். ஆக எந்த விதத்திலும் பாதிப்பில்லாத ஒரு திட்டம் தான் இந்த திடக்கழிவு மேலாண்மை வளாகம். எழில்நகர் வளர்ச்சி சங்கம் அப்படியாகத்தான், அதனால் தான் மிக தெளிவாக இந்த முடிவை எடுத்திருக்கிறது. ஆகவே மக்கள் நீங்கள் அச்சப்பட வேண்டாம் என்பதை மீண்டும் ஒரு முறை சொல்லிக் கொள்கிறேன். குழப்பவாதிகள் கடைசி வரையும் குழப்பிக்கொண்டு அரசியல் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்கள் வாக்கு வங்கியை பற்றி மட்டுமே சிந்தித்து, ஊராட்சி நிர்வாகத்தை எதிர்க்க வேண்டும் என்று சிந்தித்து, ஊராட்சி மன்ற தலைவரை தோற்கடிக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு மட்டுமே செயல்படுபவர்கள். அவர்கள் பொய் சொல்லி உங்களிடம் பொய்யை பரப்புகிறார்கள். ஊராட்சி நிர்வாகமோ, இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவரோ, எழில்நகர் வளர்ச்சி சங்கமோ உங்களுக்கு ஒருபோதும் துரோகம் விளைவிக்காது. இந்த திட்டம் வரும் பட்சத்தில் நாம் நம்முடைய ஊராட்சியை மிக விரைவாக சுகாதாரமான ஊராட்சியாக மாற்றுவதற்கான வேலையை செய்வோம். அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். எழில்நகர் வளர்ச்சி சங்கம் கூடுதலாக அடுத்த கட்டமாக ஒரு பேருந்து ஏற்பாடு செய்து வரக்கூடிய மக்களை அழைத்துக் கொண்டு போய் நேரடியாக சில திடக்கழிவு மேலாண்மை வளாகங்களையும், குறிப்பாக அரியமங்கலம் முன்னாடி இருந்த நிலை என்ன, இன்றைக்கு எந்த நிலையில் இருக்கிறது என்பதையும் காட்டுவதற்கான ஏற்பாட்டை செய்திருக்கிறது. மக்கள், இது சம்பந்தமாக அச்சப்படுகிற மக்கள் இந்த பயணத்திலே நீங்கள் எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும் வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.